உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கன்னிராசி அன்பர்களுக்கு சனி பகவான் உங்களது ஏழாம் வீட்டிலே கண்டக சனியாக நின்று அந்த சனி பகவானினுடைய தாக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அவர் இயல்பு நிலையிலிருந்து வக்கர நிலை அடைய போகிறார். சனி வக்கர நிலைன்றது எப்படின்னா, அவர் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து மாறுதலான எதிர்மறைவான சில வேலைகளை செய்யக்கூடிய சில பலன்களை தரக்கூடிய ஒரு நிலை தான் அது. அப்போது ஆல்ரெடி உங்களுக்கு கண்டக சனியாக நின்று மன உளைச்சல், தேவையில்லாத மனச்சங்கடங்கள், உங்களுக்கு வேண்டியவங்களை உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலை, குடும்பத்தில் கணவன் மனைவி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதுலேயும் யாரோட நட்பு அதிகமாக வைக்கிறீங்களோ அங்கேயே குழப்பங்கள் வரும். இத்தனை நாட்களாக எங்கே வரவு செலவு நல்லா வச்சு ஒரு அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த இடத்துலையே கொஞ்சம் காலமாக தேவையில்லாத மனச்சங்கடங்களும் குடுக்கல் வாங்கல் எல்லாமே என்னன்னே தெரியல. ஒரு காலகட்டங்களில் எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு கேட்டு கொடுத்தவங்க இன்றைக்கி பணம் வேணும்னு கேட்க நம்ம கூப்பிட்டாலே நம்மளை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய நிலைமையோ விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகளோ உருவாகுது. அப்போது இந்த மாதிரியான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் ப்ளஸ் கிளைண்ட்டு, இந்த ஏழாம் இடம்ன்றது அடுத்தது கிளைண்ட்டு, லைஃப் பார்ட்னர் ப்ளஸ் உங்களுக்கு உடைய அந்த பிஸ்னஸ் பார்ட்னர், அது இல்லாமல் பழக்க வழக்கங்கள், அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா கிளைண்ட்டு, உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில் சார்ந்த கிளைண்ட்டை நாம் வந்து நம்மக்கிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் நம்மக்கிட்ட ஒரு விஷயத்தை செய்து அதனால் ஒரு திருப்தி அடைஞ்சாதான் அடுத்தடுத்து அவங்க வந்து அதை சார்ந்த விஷயங்கள் வாங்கிக்கிட்டு போவாங்க. அப்போது அந்த இடத்துலையும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். அதனால் அந்த கிளைண்டினுடைய லெவல் குறையும். அப்போ என்ன ஆகணும், உங்களுடைய வளர்ச்சி பாதைகள் டவுன் ஆகக்கூடிய நிலைமைகளை உண்டாக்கி இருக்கும் இந்த ஏழாம் வீட்டில் இருந்த சனி பகவானால். அதையும் தாண்டி இன்னும் சிந்திச்சு பார்த்தோன்னா திருமண விஷயங்களை டோட்டலாக டவுன் பண்ணிடும். திருமணம்ன்றது திருமண வாழ்க்கைக்குரிய வாய்ப்புகளை ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நல்ல இடம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லி மூவ் பண்ணி கிரியேட் ஆகி நல்லா அழகாக நெருங்கி போகிற நேரத்தில் காரணமே இல்லாமல் அதை ரிஜெக்ட் பண்ணும். அது கடைசியில் பார்த்தா பிரச்சனைகள் நிற்கும். இல்லை இன்றைக்கி நாளைக்கு, இன்றைக்கி சொல்கிறோம் நாளைக்கு சொல்கிறோம் அப்படின்னு இழுத்துக்கிட்டே போகும். இதனால் மன உளைச்சல் அடைஞ்சிருவீங்க. அதுலேயும் குறிப்பாக விரும்பியவங்களை திருமணம் செய்யறதுக்கு உண்டானவங்க அவர்களுக்குரியவே அந்த முயற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. எங்கே நான் விரும்பிய வாழ்க்கை எனக்கு கிடைக்காம போயிடுமோன்ற ஒரு பயம் எனக்குள்ளே வந்துருச்சு. அந்த நிலைமையை இது உருவாக்கிடும். இப்படி நிறைய விஷயங்களை இது வந்து அப்படியே கண்டினியூவாக உங்களுக்கு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இந்த கண்டக சனி அந்த இடத்துல அப்படியே அவர் வந்து வக்கர நிலை அடைஞ்சி உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் தான் இருக்கிற இடத்துல இருந்து இத்தனை நாளாக எவ்வளோ மைனஸாக உங்களுக்கு நெகட்டிவாக வேலை செஞ்சாரோ அப்படியே அது அப்படியே ப்ளஸ்ஸாக மாறி உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த இடத்துல கிரியேட் ஆக போகுது. அந்த நிலை எப்போ இருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு நவம்பர் 27ஆம் தேதி வரைக்குமே இந்த நிலை நீடிக்கும். அப்போது இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதற்குரிய முயற்சிகள் எடுத்தால் அந்த முயற்சிகள் கை கொடுக்கும். முதல்ல திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் 100% இருக்குது. ஏன்னா கன்னிராசிக்கு குரு பார்வை குடும்பஸ்தானத்தில் விழுது, அடுத்தது உங்களுடைய 4ஆம் இடத்துல விழுது, அதற்கு அடுத்தது உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் விழுது 9ஆம் பார்வை. அப்போது இந்த குரு பார்வை கோடி நன்மைகள் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. பட் அந்த பார்வைகள் ஒரு பக்கம் வேலை செஞ்சாலும் இந்த பக்கம் இருக்கிற 7ஆம் வீட்டில் இருக்கிற சனி உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது இதெல்லாம் உங்களை வந்து அடையும். பட் எல்லாம் நெருங்கி வரும். ஒரு பிஸ்னஸ் ரீதியில் கஷ்டப்பட்டு எல்லாம் ரெடி பண்ணி எல்லாமே நமக்கு வந்து ஓகே ப்ராஜெக்ட் இந்த பக்கம் கஸ்டமரையும் ரெடி பண்ணிட்டேன், இந்த பக்கம் பொருள் வாங்கி கொடுக்கறதுக்கு உண்டான அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன், கடைசியில் பார்த்தா அவங்க பொருள் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏதாவது ஒன்று இந்த மாதிரி சடனாக ட்ராப் ஆகும். சடனாக ட்ராப் ஆகும்போது எந்த வேலையும் நடக்காது, எல்லாமே அப்படியே பிரேக் ஆகி நிற்கும். இதனால் என்ன ஆகும்னா உங்களுக்கு நிறைய விஷயங்களை கமிட் பண்ணி வச்சுருப்பீங்க, அது எல்லாமே அப்படியே ஓகே ஆகிற விஷயம் கூட அதுவும் சேர்ந்து உங்களை விட்டு விலகி போகிற நிலைமை உருவாயிடும். ஒன்று மிஸ் ஆனதுனால எல்லாமே மிஸ் ஆகிடுச்சுன்ற ஒரு மன வலிகள் இருந்திருக்கும். அப்போது இது எல்லாத்தையுமே கை கொடுக்குற ஒரு நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைய போகுது. அப்போ குரு பார்வைகள் ஒரு புறம் இருந்தும் இந்த சனியினால இந்த தாக்கத்தினால நிறைய விஷயங்கள் ட்ராப் ஆகிட்டு இருந்தது. அப்போது இந்த சனி இப்போ உங்களுக்கு வக்ர நிலை ஆனதுனால இது எல்லாமே மீண்டும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய நிலை உண்டாகிடும். உங்களை சுற்றி உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சார்ந்த உங்களோட பிறந்தவங்களுடைய தாக்கம், அதாவது உங்களோட பிறந்தவங்களே உங்களுக்கு துரோகம் நினைக்கக்கூடிய நிலை, அந்த வீட்டிற்கு வந்தவங்களும் உங்களுக்கு ஒரு சில நெகட்டிவாக நினைக்கக்கூடிய நிலை கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. அதனால் சில பிரச்சனைகளையும் அடைஞ்சிருப்பீங்க. இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா உங்கள் ப்ராப்பர்ட்டி உங்கள் கைக்கு வந்தால் அதிலிருந்து ரிலீஃப் ஆகலாம்னு நினைச்சாலும் அதற்கு இன்னைக்கு வழி இல்லாத நிலைமைக்கு ஆளாகி நிற்கிறீங்க. இது எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா உங்களுக்குள்ள ஒரு மன உளைச்சலை கொடுத்துருச்சு. உண்மையிலேயே சொல்கிறேன், கன்னி ராசி அன்பர்கள் சிலரது வாழ்க்கையில் சாதாரண கொஞ்சம் கடனுக்காக உங்களுடைய பெரிய லெவலில் இருந்த ப்ராப்பர்ட்டியை அவங்கள நம்பி எழுதி கொடுத்து கடைசியில் அவங்க அதை ஃபோர்ஜரி பண்ணி அதனால் மனசுடைஞ்சு நின்றவங்களும் கன்னிராசி அன்பர்களாகப்பட்ட நீங்கள் தான். அந்த நிலையிலிருந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும், நம்ம இலக்கை நம்ம அடையணும். நம்மளை கண்டு மற்றவங்க யார் நம்மளை ஏளனமாக பார்த்தாங்களோ அவர்கள் உங்களை கண்டு வியப்படைய வைக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய நீங்கள் அதற்குரிய வாய்ப்பு உண்டாக்கிடுவீங்க, உருவாக்கிடுவீங்க. கவலைகள் வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் ப்ளஸ் உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ நீங்கள் ரொம்ப அட்வான்டேஜாக யோசிப்பீங்க, ரொம்ப கிளாரிட்டியாக திங்க் பண்ணுவீங்க. எதில் இறங்கினாலும் முடிக்காமல் அதை விட்டு வெளியில் வர மாட்டீங்க. வெளிநாடு, வெளி பிரயாணங்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வேலைப்பாடுகளில் கடந்த காலகட்டங்களில் நிறைய இன்னல்களை சந்தித்து காரணமே இல்லாமல் கஷ்டப்பட்டு உழைச்சி பர்ஃபெக்டாக நேர்மையாக இருந்த உங்களுக்கு சோதனைகள், அந்த சோதனைகளில் நிறைய இழப்புகள். இப்போ மீண்டும் நாம் நம்ம இடத்துல உட்காரணும், நாம் அதற்குரிய முயற்சிகள் எடுக்கணுன்ட்டு இந்த வேலை சார்ந்த விஷயங்களுக்கு மூவ் பண்ணாலும் பலன் இல்லாமல் இருக்கேன்ற வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு இப்போ மூவ் பண்ணுங்க, அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதுவும் ஆகஸ்ட்டுக்கு மேலே, ஆகஸ்ட்டுக்கு பாதிக்கு மேலே எல்லாம் 15, 16, 17, 18 இந்த லெவலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லுக்கு ஆளாக போகிறீங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்கள் அடைய போகிறீங்க. தொழில் ரீதியில் ஒரு பெரிய லெவலில் ஒரு ப்ராஜெக்டை உண்டாக்கிடுவீங்க. எல்லா கமிட்மெண்ட்டையும் ஒன்று கூடி ஒரு பெரிய லெவலில் பிஸ்னஸில் ஒரு ஃபோக்கஸை உருவாக்கி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லை உண்டாக்கி ரொம்ப ரொம்ப பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், இந்த பக்கம் இந்த பிரச்சனை, அந்த பக்கம் அது, இது சில செக்கு அது இதுன்ட்டு நிறைய சிக்கல்களில் மாட்டிகிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் அதிலிருந்து அழகாக ரிலீஃப் ஆகி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. 100% இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரியது ஒரு காலமாக உங்களுக்கு அமைய போகுது. ஒரு புறம் திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரப்போகுது, மறுபுறத்தில் உங்களுக்குரிய ப்ராப்பர்ட்டிகளை கொடுத்து அதனால் பலன் அடைய போகிறீங்க. இத்தனை நாளாக உங்களோட பிறந்தவங்க எந்த லெவலுக்கு உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்களில் பிரச்சனைகளை பண்ணி அது உங்கள் கைக்கு வராத அளவுக்கு பிரச்சனைகள் உண்டாயிட்டு இருந்ததோ அதுவும் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு சூழல் உருவாக போகுது. அதனால் கண்டிப்பாக சொல்கிறேன், கவலையே வேண்டியதில்லை, போல்டாக இறங்குங்க, ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. ரொம்ப நாளாக நான் திருமணமாகி புத்திரபாகியம் இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு மீண்டும் புத்திரபாகியம் கிடைக்குமான்னு நினச்ச உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், அதற்குரிய வழியும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இத்தனை வருஷமாக நீங்கள் கும்பிட்ட தெய்வம் எல்லாமே இப்போ இந்த கிரக பயிற்சிகளால் அதனுடைய நற்பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதில் குறிப்பாக சொல்லணும்னா கன்னிராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஓப்பனாக சொல்லணும்னா கொஞ்ச நாள் தான் கல்யாணம் ஆகி பட் டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக அதிலிருந்து அழகாக மீண்டு வெளியில் வர போகிறீங்க. ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. ஏன்னா வைராக்கியம் உங்களுக்கு எப்போவுமே உங்களோட பிறந்தது. எப்போவுமே ஒன்று நினச்சிங்கன்னா அதை முடிக்கணும், ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்ணால் இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும், இதுதான் அப்படின்ட்டு ஒரு வட்டத்தை போட்டு அதுக்குள்ளே வாழக்கூடியவங்க நீங்கள். பட் உங்களுக்கு வந்து உங்களுக்கு துரோகம் செய்கிறதோ உங்களுக்கு எதிர்மறைவாக சிலர் செயல்படுறதோ உங்களால் தாங்கிக்க முடியாது. அதனுடைய ரியாக்ஷன் தான் சில நேரங்களில் எதை பற்றி எனக்கு வேண்டியதில்லை, என் மனசுக்கு வேண்டானா வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு சில விஷயங்களில் நீங்கள் போல்டாக நிற்கிறதுக்கு காரணம் அதுதான். அப்போது இந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் அமையணும். அது இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வேலையில் ஒரு பெரிய லெவலில் ஒரு ப்ரொமோஷனுக்குரிய ஒரு காலகட்டங்களில் இது அமையும். இத்தனை நாளாக நீங்கள் ஹார்ட் ஒர்க் செஞ்சீங்க இல்லையா, அதற்கு ஒரு நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த இடத்துல இருக்குது. அதே நேரத்தில் வேலை செய்ததுக்கு உண்டான ஊதியங்கள் வரலை, அது ரொம்ப நிலுவையில் இருக்குது. ரொம்ப நாள் சம்பள பணமெல்லாம் அப்படியே பாக்கி அப்படியே நிற்குது. அது எப்போ வரும்னு தெரியல, ஒன்றுமே புரியல. இந்த இடத்துல வேலை செய்யலாமா, ஏதாவது வெளியில் போயிடலாமானா, இது வந்தால் போகலாம், எதுக்கு வழி இல்லாமல் நான் நிற்கிறேன் அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நேரம் அதற்குரிய ஒரு காலமாக அமையப்போகுது. கவலைகள் வேண்டியதில்லை. 100% சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நிலையை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. குறிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு தான் பெற்ற பிள்ளைகள், பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் ரீதியில் நிறைய மன அழுத்தங்கள். ஏன்னா நல்லா தான் போயிட்டு இருந்தது, பார்த்தா அப்படியே டவுன் ஆகுது, அவங்களுக்குரிய வாய்ப்புகள் தடையாகுதுன்ற மாதிரியான குழப்பங்கள். இன்னும் திருமண விஷயங்களுக்குரிய வாய்ப்புகளை அமைச்சு கடைசியில் அதுவே அவங்களுக்கு பெரும் தலைவலியாக மாறி இன்னைக்கு ஒன்றும் புரியலை அப்படின்ற ஒரு குழப்பம். இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு 5ஆம் அதிபதி தான் இந்த சனி பகவான். இந்த சனி பகவான் போய் 7ஆம் வீட்டில் நிற்கும் பொழுது என்ன நடக்கும்னா, பிள்ளைகள் திருமணமே எனக்கு வேண்டான்ற நிலைமைக்கு வரக்கூடிய நிலைமையெல்லாம் சிலர் சந்திச்சிருப்பீங்க. நல்லா செஞ்சுட்டு இருந்த வேலையில் அப்படியே இன்ட்ரெஸ்ட் இல்லாத அளவுக்கு சில இழப்புகள், திடீர் இழப்புகள், திடீர் மன அழுத்தங்களால் அதற்குரிய வாய்ப்புகள் அப்படியே தன்னை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழல்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல இந்த சனி வக்ர பெயர்ச்சினால ஒரு மாற்றங்கள் பிறக்கும், மாறுதல்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை வரைக்கும் போன அந்த சிக்கல்லிருந்து அழகாக மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு நேரமாக இது அமையப்போகுது. குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப விஷயங்கள் கைக்கூடி வரப்போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கிளாரிட்டிக்கு வந்துடும். குலதெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும். பூர்வீக சம்மந்தப்பட்ட, பூர்வ புண்ணிய சம்மந்தப்பட்ட சிக்கல்கள், ஏன்னா 5ஆம் அதிபதி தானே சனி, அவர் வக்ர நிலையாகும் போது ரொம்ப நாளாக பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய கோளாறுகள் நீங்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இது உங்களுக்கு அமைச்சிடும். அப்போது இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல கனெக்ட் ஆகக்கூடிய அளவுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சில ஜாயிண்ட், சிலருக்கு இந்த ரைட் சைடு இந்த ஷோல்டர்லேருந்து கிட்டத்தட்ட நெக்கு, அதுக்கு கீழே ஷோல்டர் அந்த பக்கவாடு, அது இல்லாமல் முதுகு வரைக்கும் அந்த பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். இது வந்து ரொம்ப உங்களுக்கு வேலையே செய்ய முடியாத அளவுக்கு தொந்தரவுகளாக இருந்திருக்கும். கண்டிப்பாக இதிலிருந்து மீண்டு வெளியில் வந்துடுவீங்க. சிலருக்கு அதற்குரிய ட்ரீட்மெண்ட் அமைஞ்சு அதில் ரிசல்ட் கிடைக்கும். சிலர் ஆட்டோமேட்டிக்காகவே அது சரியாகக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அதனால் மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இது அமையும். நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் பரல்கள் 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டா டாப் லெவலில் ஜாக்பாட் அடித்த மாதிரி அருமையான லெவலுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். அதுவே 4க்கு கீழே 3 2 1 0 மாறிடுச்சுன்னா அது நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து முடிவெடுங்க. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளையும் எடுங்க. அது 100% உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும்.
மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.